Hello friends, welcome to RaYaRa's சமையல்.
நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பருப்பு வடை ஈவினிங் ஸ்நாக்கான ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா?
பருப்பு வடை பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் என்னெல்லாம் போடுறேனோ அதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஹோட்டல்ஸில் சாப்பிட்ற மாதிரி சூப்பராக முருகலாக இருக்கும். பக்கத்தில் ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டீங்க, ஈவினிங் டைமுக்கு காஃபியோடு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பருப்பு வடை எப்படி பண்ணுறதுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு இஞ்சி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி ஃபைனாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் நான் கடலைப்பருப்பை வந்து ஒரு ஒன் ஹவர் முன்னாடி நான் ஊற வச்சு தண்ணி எல்லாமே நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இந்த கடலைப்பருப்பை நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அந்த கடலைப்பருப்பை வந்து நான் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே நான் வந்து கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா நான் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு போல் போட்டிருக்கேன். நான் இது மாதிரி பண்ண மாதிரி நீங்கள் அப்படியே அரைச்சி போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக நல்லா முருகலாக நல்லா வாசனையாக இருக்கும் பருப்பு வடை. சோம்பு, பெருங்காயம், உப்பு தேவைக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இதை நம்ம நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இந்த அளவு நம்ம பல்ஸ் மோடில் அரைச்சா போதும். இதில் எந்த விதமான தண்ணியும் நீங்கள் ஆட் பண்ணாதீங்க. தண்ணி ஊற்றுனா ரொம்ப கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், பருப்பு வடை சரியாக வராது. இதில் வந்து நான் மீதி இருந்த பச்சை மிளகா, கொஞ்சமாக லைட்டாக கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கேன். தேவைக்கு நான் ஆனியன் போட்டுக்கிறேன். இப்படி நம்ம கையாலே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இது ரொம்ப நேரம் வந்து ஊற வைக்காதீங்க, ரொம்ப எண்ணெய் குடிக்கும். ஸோ இதை ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க, எண்ணெய் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும் பொரிக்கும்போது. நான் வந்து எண்ணெய் காய வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் வந்து ஹீட் ஆகிடுச்சு. ஹீட் ஆகிடுச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு லைட்டாக இதை போட்டு பாருங்கள். நல்லா சூடாயிடுச்சு எண்ணெய். சிம்மில் வச்சுட்டே பொரிங்க. இது மாதிரி அகலமாக தட்டிக்கோங்க. இந்த மாதிரி தின் சைஸாக இருக்கணும் லைட்டாக. இப்போ நான் வந்து இந்த ஹாட் ஆயிலில் போடுறேன். இது மாதிரி பால்ஸ் மாதிரி நல்லா நம்ம பாம்பில் வச்சு லைட்டாக தின்னாக சைஸாக நம்ம விரிசல்லாம் இல்லாமல் இப்படி தட்டி விட்டோம்னா ஸோ அப்படி தான் பருப்பு வடை ரெடி ஆகிடும் சூப்பராக.
அந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்துடலாம், இல்லைன்னா உள்ளே வேகாது. இது மாதிரி நல்லா மொறு மொறுப்பாக ரெண்டு பக்கமும் வந்துனே நம்ம எடுத்துட வேண்டியதான். இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். பருப்பு வடை எவ்வளோ அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? நல்லா முருகலாக கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. இதை எல்லாரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. மறக்காம RaYaRa vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னோடய vlog-ஐ ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் tata bye friends. Thanks for வாட்சிங். Bye bye.